எல்லோருக்கும் வணக்கம். இனியெல்லாம் நலம் அப்படிங்கிற என்னுடைய சேனல்ல இருந்து இன்றைக்கு ஒரு நல்ல ஒரு தகவலோட உங்களை நான் சந்திக்கிறேன். என்கிட்ட கடந்த பன்னெண்டாம் தேதி ஒரு பேஷண்ட் வந்தார். நான் வெளியில் வீட்டுக்கு வெளியில் போர்டு வச்சுருக்கேன். இப்போ ஒரு பாஞ்சு இருபது நாளாக ஒரு போர்டு இருக்குது. பழைய போர்டு எடுத்துகிட்டு புதுசாக ஒரு போர்டு வச்சுருக்கேன். அந்த வாலிபருடைய வயது வந்து இருபத்தி ஒன்பது வயது. அவர் சென்னையை சேர்ந்தவர். இங்கே சேலத்தில் ஒரு தனியார் தனியார் அரசு ஊழியராக இருக்கார், மத்திய அரசு ஊழியராக இருக்கார் சேலத்தில். இன்னும் திருமணம் ஆகலை. அவர் வந்து அந்த போர்டை பார்த்துட்டு என்னை கான்டாக்ட் பண்ணார். இந்த மாதிரி எனக்கு சர்க்கரை வந்து மூணு வருஷமாக இருக்குது சார், இருபத்தாறுலேயே எனக்கு சர்க்கரை ஆரம்பிச்சிட்டது. நானும் எல்லா வகையான மருத்துவமும் பார்த்துட்டேன். பட் ஆங்கில மருத்துவத்துக்குள்ளார போகிறதுக்கு பயமாக இருந்ததுனால நான் மாத்திரை மருந்துகளை இது வரைக்கும் எடுக்கல. ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னாரு. சரி வாங்க அப்படின்னு வந்தோடனே நான் எப்பவுமே முதல்ல போகிற டெஸ்ட் என்னன்னா ஹெச்பிஏஒன்சி ஒன்று, அப்புறம் சாப்பாட்டுக்கு முன்னால் ஃபாஸ்டிங் ஒன்று, ரேண்டத்துக்கு முன்னால், அதாவது சார் லஞ்சுக்கு முன்னால் ஒன்று போட சொல்லுவாங்க. அதான் ரேண்டம் டெஸ்ட். நிறைய சர்க்கரை நோயாளிகள் ஒரு தவறு செய்யறது என்னன்னா இந்த ரேண்டம் டெஸ்ட்டை தான் மிஸ் பண்றாங்க. அதுதான் வந்து நிஜமான டெஸ்டே, அதுதான் ரேண்டம் தான். இந்த ரெண்டு மணி நேரம் ரெண்டரை மணி நேரங்கிறதெல்லாம் சாத்தியம் இல்லாதது. அது வந்து பேஷண்ட் அல்லாதவர்களுக்கு செட் ஆகலாம், பேஷண்ட் அல்லாதவர்களுக்கு செட் ஆகலாம். முதல் நிலையில வரும்போது நம்ம ரேண்டம் தான் பார்க்கணும். அதுல இருந்து தான் அப்புறம் கொஞ்சமா அப்புறம் ரேண்டம்ங்கிறது வந்து லஞ்சுக்கு முன்னால பார்க்கறது, அப்புறம் ரெண்டரை மணி நேரம் கழிச்சு பார்க்கறது, அப்புறம் ரெண்டு மணி நேரம் கழிச்சு பார்க்கறது. ஒரு சர்க்கரை வந்து உங்க உடல்ல உச்சத்துக்கு போய் உடலெல்லாம் எடுத்தது போக மீதி தேங்கி நிற்கும் போது தான் மதிய உணவு முன்னால பசி எடுக்கும். அப்பதான் அதுதான் ரேண்டம்னு சொல்றது. ஒன்று சர்க்கரை வெளியே போகும், அல்லது உடல் அதை எடுத்துக்கும். இது ரெண்டுமே நடக்காம உள்ள உடல்ல வந்து உங்களுக்கு சர்க்கரை வெளியே போயும் உடல்ல இருக்கக்கூடிய அந்த சர்க்கரையை கண்டுபிடிக்கிறது தான் ரேண்டம் டெஸ்ட்டுங்கிறது. அதுதான் சர்க்கரை நோயாளிகளுக்கு உண்டான முதல் அறிகுறி. அதை தான் நம்ம பார்க்கணும். அதை நான் பார்த்தேன். நான் கொடுத்த டெஸ்ட் வந்து ஹெச்பிஏஒன்சி ஒன்று கொடுத்தேன். அப்புறம் இது யூரின் கம்ப்ளீட் ஒன்று கொடுத்தேன். எப்பவுமே யூரின் கம்ப்ளீட் பார்த்துட்டோம்னா என்னென்ன உறுப்பு டேமேஜுங்கிறத அதில் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. நான் ஒரு லேப் சொன்னேன், அந்த லேபுக்கு போப்பா, அவன் அவர் வந்து வெளியூர் சென்னை சேர்ந்தவருங்கிறதுனால இந்த லேபுக்கு போ அப்படின்னு சொன்னேன். அவர் என்ன பண்ணாருன்னா, இளைஞர் இல்லையா, கொஞ்சம் படித்தவர் தான், பிகா டிகிரி படித்தவருங்கிறதுனால அவர் என்ன பண்ணிட்டாருன்னா உஷாராக வேற லேபுக்கு போயிட்டார்.
சேலத்திலேயே ஒரு ஆறு வருஷமா இருக்கிறதுனால பல லேப் அவர் தெரியும், செக் பண்ணியிருப்பார் இல்லையா ஏற்கனவே. என்ன சந்தேகப்பட்டுட்டாரு, அதாவது அந்த லேப்காரனுக்கும் எனக்கும் ஒரு தொடர்பு இருக்கா அப்படிங்கிற மாதிரி அவர் சந்தேகப்பட்டார். ஏன்னா நான் வந்து எழுதி கொடுத்துருவேன், நாளைக்கு இவ்வளோ வரும்னு சொல்லி எழுதி கொடுப்பேன், அது அதே அளவு அதே அளவுக்கு வந்துடும் வந்துடும். ஏற்கனவே பல வீடியோக்களை நான் அதான் சொல்லியிருக்கேன், நான் என்ன சொல்றேன்னா அந்த இது வரும். அதனால அவர்கிட்ட சொன்னதுனால எழுதி கொடுத்தேன் இவ்வளோ வரும்னு சொன்னதுனால அவர் வேற லேபுக்கு போயிட்டார். அது இயற்கையாக வர சந்தேகம் தான், எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, போயிட்டாரு. அவர் வந்து யூரின் கம்ப்ளீட் போட்டார். யூரின்ல ஒரு ஃபால்ட்டும் இல்லை, அது நீட்டாக இருந்தது, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஹெச்பிஏஒன்சி வந்து பன்னெண்டு புள்ளி நாலு இருந்தது. அவர் டெஸ்ட் பண்ண தேதியை வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன் பாருங்க, ரிப்போர்ட்டே உங்களுக்கு காமிக்கிறேன். அஞ்சாம் தேதி வந்தார், அஞ்சாம் நாலாம் தேதி வந்தார், என்னை சந்திச்சாரு. அஞ்சாம் தேதி டெஸ்ட் பண்ண சொன்னேன். சேலத்தில் செந்தூர்னு ஒரு லேப் இருக்குது, சேலத்தில் செந்தூர்னு சொல்லி இரண்டாவது அக்ரகாரத்தில், அதில் பாருங்க ஹெச்பிஏஒன்சி பன்னெண்டு புள்ளி ரெண்டு இருக்கு. அப்புறம் அடுத்தது நான் அவர் என்ன பண்ணேன்னா டெஸ்ட் எழுதி கொடுத்தேன். நான் அவருக்கு ரெண்டு டெஸ்ட் எழுதி கொடுத்தேன், ஒன்று போஸ்ட் பிராண்டியல் ஒன்று, ஃபாஸ்டிங் ஒன்று. இந்த ரெண்டு டெஸ்ட்டும் அன்னைக்கே பண்ணிட்டார், ஒரே டைம்ல தான் இது எல்லாமே பண்ணார். அதில் பண்ணும்போது அவர் என்ன பண்ணாருன்னா அஞ்சாம் தேதி டெஸ்ட் பண்ணார். அதில் வந்து ஃபாஸ்டிங்கில் வந்து நானூற்றி அஞ்சு இருந்தது, ஃபோர் not five, நானூற்றி அஞ்சு ஃபாஸ்டிங். போஸ்ட் பேரண்டில் வந்து ஐநூற்றி ஐம்பத்தி நாலு பிஃபோர் லஞ்ச். அதாவது ரேண்டம், ரேண்டம்ங்கிறது வந்து நான் சொன்ன மெத்தடில் வந்து ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு இருந்தார். நானூற்றி அஞ்சு ஐநூற்றி ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தஞ்சே வைங்களேன், நானூற்றி அஞ்சு ஐநூற்றி ஐம்பத்தஞ்சுனா நூற்றம்பது மில்லிகிராம் அதிகமாக இருக்கு. இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு நான் சொல்லிடுறேன், இந்த ரேஞ்ச் உள்ளவங்க குணமாக குணமாக முடியுமானா சுலபமாக குணமாகலாம். ஃபாஸ்டிங்கில் நானூற்றி அஞ்சு, ரேண்டம் அல்லது போஸ்ட் பிராண்டில் வச்சுக்கோங்க நானூற்றி அஞ்சு ஃபாஸ்டிங்கில். அது சாப்பிட்ட பிறகு ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு அந்த ரேஞ்ச் வைங்க, நூற்றம்பது தான் அதிகமாக இருக்குது. இவங்க வந்து சுலபமாக வெளிவரக்கூடிய நோயாளிகள், இவங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை இப்போ. ஆனால் உடல் இழைச்சிருந்தார், அவர் என்ன பண்ணாருங்க தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் குணமாக முடியுமானா ஈஸியாக குணமாயிடலாம். அப்புறம் நான் என்ன பண்ணேன்னா அவருக்கு வந்து அவர் சாப்பிட்ற டயட்டே சாப்பிட சொல்லிட்டேன். ஒரு வேளை உணவு தான் காலையில் கொடுத்தேன். இரவு உணவு நான் என்ன சொல்லிட்டேன்னா, என்ன சாப்பிட்டீங்கன்னா நான் ரெகுலர் சக்க சப்பாத்தி சாப்பிடுவேன் சார். நான் மட்டன் சிக்கன் சாப்பிடுவீங்களான்னா சாப்பிடுவேன். ஒரு கோழி ரோஸ்ட் ஒன்று, சிக்கன் ரோஸ்ட் ஒன்று, ரெண்டு சப்பாத்தி, ஒரு ஆம்லெட். ஏன்னா பசி தாங்காது. ரெண்டு சப்பாத்தி ஒரு ஆம்லெட் போட்டு கோழி ரோஸ்ட் சாப்பிட்டோன்னா அது இதுக்கு முதல்ல அவர் வந்து பன்னெண்டு ஒரு ரெண்டு மணிக்கு மேலே தான் தூங்குவார். இந்த உணவு எடுத்துட்டோம்னா அன்றைக்கு மட்டும் பதினொன்றரைக்கே தூங்கிட்டாரு, நல்லா தூங்கிட்டேனாரு. மறுநாள் காலையில் போய் பார்த்துருக்கிறாரு, மறுநாள் காலையில் ரிசல்ட் பார்த்துருக்கிறாரு. இதே மாதிரி சாப்பிட்றதுக்கு முன்னால் ரேண்டம் டெஸ்ட், அதில் எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னா நானூற்றி ஐந்து இருந்தது வந்து இரநூத்தி எண்பது வந்துட்டார்.
பாருங்க, ரிப்போர்ட் இருக்கு. நானூத்தி ஐந்து இருந்தது, இருநூத்தி எண்பது வந்துட்டார். அப்ப கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து நானூத்தி ஐந்துன்னா இரநூத்தி நூத்தி இருபத்தி ஐந்து மில்லிகிராம் ஒரு வேளை உணவுல குறைஞ்சிருச்சு. வயிறு ரொம்ப சாப்பிட்டு ரெண்டு சப்பாத்தி, ஒரு கோழி ரோஸ்ட்டு, ஒரு சிக்கன் ரோஸ்ட் ஃப்ரை, ஒரு ஆம்லெட் சாப்பிட்டு நூத்தி இருபது குறைஞ்சிட்டது. அடுத்தது வந்து அவர் என்னன்னா ரேண்டத்துல பார்த்துருக்காரு. ரேண்டம் வந்து ஐநூத்தி ஐம்பத்தி நாலு இருந்தது. அடுத்த ரிப்போர்ட்ல அவருக்கு பார்த்தீங்கன்னா முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு வந்துட்டார். பாருங்க இங்க இருக்கு டெஸ்ட். இப்போ ஐந்தாம் தேதி தான் டெஸ்ட் போட்டாரு. அதுல வந்து நானூத்தி அஞ்சு ஃபாஸ்டிங்ல, ஆறாம் தேதி டெஸ்ட்ல இருநூத்தி எண்பது, நானூத்தி அஞ்சு, இருநூத்தி ஒன்று, நூத்தி இருபத்தஞ்சு குறைஞ்சிட்டது ஒரே நாள். ரெண்டு வேளை உணவு, நைட் ஒரு உணவு, காலையில ஒரு உணவு. ஐநூத்தி ஐம்பத்தி நாலு இருந்தது ரேண்டம் டெஸ்ட்ல. அது வந்து மறுநாள் எவ்வளவு வந்துருச்சுன்னா முன்னூத்தி முப்பது வந்துட்டது. எவ்வளவு குறைஞ்சிருக்குன்னு நீங்களே பாருங்க. இருநூத்தி இருபது மில்லிகிராம் ஒரே நாள்ல குறைஞ்சிட்டது. இப்போ நீங்க ஒரு நூத்தி முன்னூத்தி ஐம்பது உங்களுக்கு சுகர் இருந்ததுன்னா ஒரே நாள்ல இருநூத்தி ஐம்பது வந்துடும். ஒரே நாள் தான் நூத்தி ஐம்பது வந்துடும். நார்மலா நார்மல் ஒரே நாள் நார்மல் குணமாயிடுச்சு, அவ்வளவுதான் அர்த்தம். அடுத்தடுத்த உணவுகள்ல அது மேலே ஏறாத பாத்துக்கணும். இதுதான் சிகிச்சை. ஆனா இந்த சிகிச்சைய என்ன தவிர உலகத்துல யாராலையும் செய்ய முடியாது. இந்த வீடியோ மூலியமாவும் நான் ஒரு சவால் வர்றேன், அவ்வளவுதான். இது எதுக்கு நான் காண்பிக்கிறேன் அப்படின்னா, இது இந்த கலையை வந்து நீங்க கத்துக்கணும், அவ்வளவுதான். வேற பத்து பைசா செலவு கிடையாது. உலகமே பயப்படக்கூடிய ஒரு சர்க்கரை நோயை வந்து ஒரே நாளில் குணப்படுத்தக்கூடிய ஒரே நபர் நான் தான் சொல்லி இந்த வீடியோவிலையும் நான் பதிவு செய்யறேன். இப்போ அவர் கேட்டார் என்கிட்ட, என்ன சார் இதை நான் டெய்லி உணவு சாப்பிட்டுட்டு தான் இருப்பேன், இது என்னன்னு எனக்கு ஒண்ணுமே புரியலையே, இந்த உணவு நான் சாப்பிட்ற உணவு தானே. மறு மறுநாள் எல்லாம் பிரியாணி எல்லாம் சாப்பிட்டுட்டார், ஃபுல் கட்டு. இப்போ விருப்பமானதெல்லாம் சாப்பிடுங்கட்டா, அவ்வளவுதான். இந்த கட்டுப்பாடே கிடையாது. விருப்பமானதெல்லாம் சாப்பிடுங்கட்டா. ஒரே ஒரு கண்டிஷன் கொடுத்தேன், இனிப்பு நேரடியாக இப்போதைக்கு சேர்த்த வேணாம், அவ்வளவுதான். அது எந்த ரூபத்திலையும் இனிப்பு இனிப்பு வேணான்ட்டு, அவ்வளவுதான். அவர் கொடுத்த கண்டிஷனே அவ்வளவுதான். இத்தனைக்கும் அவர் டெஸ்ட் போடும்போது இந்த ரெண்டு ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டுக்கும் சரி ரெண்டாவது டெஸ்ட்டுக்கும் சரி ஜூஸ் குடிச்சிட்டு போறாரு. நன்னாரி சர்பத்து சாப்பிட்டு தான் போனேன்றாரு. இனிப்பை சாப்பிட்டுட்டு போய் குறைஞ்சிருக்கு. அவருக்கு ஒண்ணுமே புரியல. இந்த வீடியோ மூலியமா இந்த பதிவை பார்க்குறவங்களுக்கு நான் சொல்லிடுறேன், உணவுங்கிறது வந்து இந்த வாயிலிருந்து தொண்டைக்குழி வரைக்கும் தான்.
அதுக்கு மேலே அது உள்ளே போயிடுச்சுன்னா அது நியூட்ரிஷன்ஸாக தான் பிரிக்கப்படுது. ஒவ்வொரு உணவுல என்னென்ன நியூட்ரிஷன்ஸ் நியூட்ரிஷன்ஸ் இருக்குங்கிறது எனக்கு மட்டும்தான் தெரியும். எனக்கு தெரியும். இந்த பாய்ஸ் படத்தில் வந்து செந்தில் வந்து ஒரு டேட்டா பேஸ் வச்சிருப்பாரு, எந்த கோயிலில் என்ன அன்னதானம் போடுவாங்கன்னு அவருக்கு தெரியும். அந்த மாதிரி உடல், ஒரு உடல் வந்து என்னென்ன கேட்கும், அவங்க ரிப்போர்ட் பார்த்தோன்னே நான் சொல்லுவேன், இந்த ஆளுக்கு என்னென்ன உணவு கொடுத்தா சரியா வரும்னு நினைப்பேன். அந்த கால்குலேட் பண்றதுல மட்டும்தான் இந்த உலகத்திலேயே நான் வந்து சிறந்து நிற்கிறேன். சர்க்கரை நோயை ஒரே நாளில் குணமாக்கக்கூடிய ஒரு நபர் நான் தான் சொல்லி இந்த பதிவையும் நான் நிறைவு செய்கிறேன். இந்த பதிவை பார்க்குறவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக சர்க்கரை நோயிலிருந்து விடுதலை ஆகலாம்னு சொல்லி கடந்த பதிவில் நான் வந்து ஒருத்தர் பற்றி பேசியிருந்தேன். இரநூத்தி நாற்பது இருந்தவர் வந்து அவரை சாப்பிட வச்சேன். பாஞ்சு நாள் கழிச்சு வர சொன்னேன்னு பாஞ்சு நாள் கழிச்சு நேற்று ரிப்போர்ட் எடுத்துட்டார் அவரது. அவரது நூற்றி நாற்பது வந்திருக்கு, நூற்றி எண்பது வந்திருக்கு. டூ எம்ஜி மில்லிகிராம் நிறுத்திட்டார். ஒன் எம்ஜி தான் சாப்பிட சொன்னேன் இந்த பதினஞ்சு நாளில். அவருக்கு சொன்ன டைரக்ஷன் என்னன்னா, ஜூஸ் மட்டும் குடிக்காதீங்க அவ்வளோதான், இனிப்பு சேர்க்காதீங்க அவ்வளோதான். அவருக்கு கொடுத்த டைரக்ஷனே அவ்வளோதான் சார். ரெண்டு எம்ஜி சாப்பிட்டுட்டு இருந்தாரு, ஒன் எம்ஜிக்கு வந்துட்டாரு. இருநூத்தி நாற்பது இருந்தது போஸ்ட் பேரண்ட். அவர் ரெண்டு மணி நேரத்தில் பார்க்குறவர். இரநூத்தி நாற்பது இருந்தது போஸ்ட் பேரண்டில், அது நூற்றி எண்பது வந்துட்டது. இப்போ அடுத்து இந்த ஒன் எம்ஜியில் இப்படியே கண்டினியூ பண்ணி ஒரு நூற்றி நாற்பது கொண்டு வந்துடுவேன். அதுக்கப்புறம் அரை மாத்திரை எடுக்க சொல்லுவேன். அதில் ஒரு ஒரு மாதம் அப்படியே போகும். அப்புறம் அப்படியே உணவுல கொஞ்சம், அவருக்கு எந்த கண்டிஷனும் கிடையாது, விருப்பப்பட்டதை சாப்பிட்றாரு. மூணு வேளையும் மட்டன் பிரியாணின்னு சாப்பிடக்கூடிய ஒரு நபர். அவருக்கு வயது அறுபத்தி மூணு ஆகுது. அவர் சிறப்பாக இருக்கார், சுறுசுறுப்பாக இருக்கு, எடை குறைஞ்சிருக்கு. சர்க்கரை நோய் வந்தாவே இது என்ன செய்யுங்கிறதெல்லாம் எனக்கு தெரியும். அதுக்கு தகுந்த மாதிரி நான் கொடுப்பேன். கொடுக்குற உணவுகள் வந்து புரோட்டீன், கொழுப்பு, கொழுப்பு கட்டாயம் கொடுக்கணும். கொழுப்பு, கார்போஹைட்ரேட், இதுதான் காம்பினேஷன். இது பழைய வீடியோக்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். கட்டாயம் சர்க்கரை நோயிலிருந்து வெளிவரலாம்னு சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். போடுறதுக்கே சங்கடமாக தான் இருக்குது, என்ன பண்ணுறது? அப்புறம் இந்த மாதிரி வராங்க, இந்த மாதிரி குணமாகும் போது அதை பத்து பேருக்கு தெரிவிக்கிறதுக்கு வேண்டிய நோக்கத்தில் நான் போடுறேன். மீண்டும் அடுத்த பதிவில் நல்ல முறையில் நல்ல ஒரு இதை சந்திக்க, ஏற்கனவே குறைஞ்சி வருது அந்த வீடியோ, அந்த இதுவும் உங்களுக்கு ரிப்போர்ட்டும் காண்பிக்கிறேன். பார்க்குறவங்க என்னுடைய இந்த ஃபோன் நம்பரில் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா நான் உங்களுக்கு விவரங்கள் எல்லாம் சொல்கிறேன்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வணக்கம். அடுத்த பதிவில் சந்திப்போம்.